அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வீடு நார்மலாக இருக்கும் ஓரளவுக்கு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை ஐயாயிரரூவா மட்டும்தான். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஆரப்பாளையத்துக்கு பக்கத்தில் வரும். ரொம்ப மெயினான ஏரியா. வாடகை ஐயாயிரரூவா. வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. கார்ப்பரேஷன் வாட்டர் அவைலபிள் இருக்குது. Bore water twenty four hours வந்துடும். வாசல் வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். நாங்கள் ஃபோன் எடுக்க முடியலைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். மதுரையில் கம்மியான பட்ஜெட்டில் விலை வீடு வேணும்னா எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வீடு நம்மகிட்ட எப்போவுமே வாடகைக்கு ரெடியாக இருக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். மீடியேட்டர் சார்ஜ் நம்மகிட்ட கிடையாது. மெம்பர்ஷிப் மட்டும்தான். விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.